ஃபேமிலிஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା କରୁଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஒடிசா ஸ்டைலில் வந்து வெண்டைக்காய் குழம்பு எப்படி வைக்கிறாங்கன்னு உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா please like and share, subscribe பண்ணிட்டு பாருங்கள். அதுவும் இல்லாமல் நேற்று போட்ட வீடியோவில் வந்து நிறைய பேர் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. ரொம்ப ரொம்ப நன்றி. அதுவும் இல்லாமல் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, ஹஸ்பண்ட் வந்து என்ன ரியாக்ஷன் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க பார்த்ததுமே வந்து அவங்களோட ரியாக்ஷன் வந்து வேறு மாதிரி. அவங்க சொன்னது வந்து பேபி டால் மாதிரி இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் அவங்களுக்கு நினச்சது சொன்னாங்க. பட் உண்மையாக என்னன்னு நம்மளுக்கு தான் தெரியும். அதில் வந்து makeup patch work, patch work அப்படின்ற மாதிரி மேக்கப் பண்ணதுனால அப்படி இருந்திருக்கும். வீடியோ கால் பண்ணதுனால கூட மேபி ஃபோனில் கூட அந்த மாதிரி தெரிஞ்சிருக்கும். டைரெக்டாக அப்படின்னா கொஞ்சம் வந்து இதுவாக தான் இருந்துச்சு. ஓப்பனாகவே சொல்கிறேன். ஏன்னா நம்ம வந்து லைட்ஸ் எல்லாமே இருக்கும். இங்கே வந்து லைட்ஸ்க்கு எல்லாமே கொஞ்சம் ஃபோக்கஸ் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும், ப்ரைட்டாக இருக்கும். ஏன்னா வீடியோ பண்ணுறோம் அப்படின்னும் போது நம்மளோட ஃபேஸ் வந்து நல்லா கிளியராக தெரியணுன்றதுக்காகவே நான் வந்து எப்போவுமே இந்த லைட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த லைட் போட்டு தான் நான் வந்து இன்டர்வியூவே ஷூட் பண்ணுவேன். அதை பண்ணேன்னா, நான் இப்போ லைட் ஆஃப் பண்ணுறேன் பாருங்கள் எப்படி தெரியும்னு சொல்லிட்டு. லைட்டு போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி தெரியும். ஆனால் கலர் வந்து என்ன ப்ரைட்டாக இருக்கும், மற்றபடி கலர்ஸ் எல்லாமே சேம் தான். நான் வந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க வந்து நீங்கள் வந்து ஃபில்டர் போடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஃபில்டர் எல்லாமே போடல அந்த அளவுக்கு. கேமரா அந்த மாதிரி தான், இந்த மாதிரி தான் இருக்குது. எடிட்டிங் பண்ணும்போது நான் பார்த்து எடிட்டிங் பண்ணிப்பேன். ஏன்னா நான் வந்து எப்போவுமே வந்து 700 அந்த மாதிரி குவான்டிட்டி இருக்கும். குவான்டிட்டி 1700 அந்த மாதிரி. அதில் நான் வந்து 500 தான் வைப்பேன். ஏன்னா வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே வந்து நெட்டு வந்து அதிகமாக வந்து இதாகிடும். 240ல் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நெட் வந்து கம்மியாக தான் போகும். 360ல் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். 500ல் பார்த்தா ரொம்ப அதிகமாக இருக்கும். நான் 500ல் வச்சேன்னா 240 கரெக்டாக வந்து வீடியோ பார்க்குறவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப நெட்டு வந்து வேஸ்ட் ஆகாது. ஸோ அதனால தான். ஓகே, ரொம்ப வளவளன்னு பேசிட்டேன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட பேக் கேமரா காட்டுறேன். இந்த நைட்டிலேருந்து மழை பேய் பேயின்னு பெய்யுது, பேய்க்கிறது பொழியுது. பாருங்கள், ஃபுல்லாகவே ஈரமாக இருந்துச்சு. நேற்று முழுக்க லைட்டே கரண்ட்டே இல்லாமல் இருந்துச்சு. இன்றைக்கி இப்போ தான் வந்திருக்கு. ஓகே, நம்ம வந்து நான் கட் பண்ணிகிட்டு இருந்தேன், உங்ககிட்ட ஷேர் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு.
பாருங்கள், இந்த மாதிரி உருளைக்கிழங்கு நான் நைட்டுக்கும் சேர்த்து வந்து சமைச்சிக்கிறேன். நேற்று வந்து மார்க்கெட் போயிருந்தோம். மார்க்கெட் போயிட்டு வெண்டைக்காய் வாங்கிட்டு வந்தேன். உருளைக்கிழங்கு வந்து இந்த அளவுக்கு நான் வந்து கட் பண்ணி வாஷ் பண்ணி இதை வந்து குக்கரில் வந்து வேக வச்சுட்டுக்கலாம். முதல்ல வேக வச்சுட்டு வெண்டைக்காவை கட் பண்ணிவிட்டு மசாலாவை அரைக்கும் போது நான் உங்ககிட்ட காட்டுறேன் என்னென்ன அரைக்கிறேன்னு சொல்லிட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு வெண்டைக்காய் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து இஞ்சி, பூண்டு, தக்காளி, வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி, இவ்வளோ பெருசு ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, அதுக்கப்புறம் வெங்காயம் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது. பூண்டு வந்து பாதி தான் போட்டிருக்கேன். ஏன்னா பூண்டு ரேட்டு வந்து சரியான ரேட்டு, கால் கிலோவுக்கே 80 ரூபா வாங்கிட்டாங்க. அதனால் கொஞ்சம் பூண்டு கம்மியாக போட்டிருக்கேன். உங்ககிட்ட இருந்தால் தாராளமாக போட்டுக்கோங்க. இதை நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், வானலில் வந்து ஆயில் போட்டுக்கிட்டாச்சு. நம்ம கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டாவே போதும். இப்போ வந்து வெண்டைக்காவை தான் நம்ம வந்து கொஞ்சம் ஃப்ரை பண்ண போகிறோம் லைட்டாக. இப்போ நான் வந்து வெண்டைக்காயை ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், வெண்டைக்காயை ஆட் பண்ணிக்கிட்டாச்சு. இதை வந்து கொஞ்சம் நல்லா நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். போன மாதம் வாங்கின மல்லிகை சாமான் இப்போ தான் எடுத்திருக்கேன். இது வந்து கிட்டத்தட்ட 3 மாதம் போகும் இந்த மசாலா எல்லாமே. ஏன்னா இதில் எல்லாமே நாங்கள் வந்து ஒவ்வொரு ஸ்பூனாக தான் போடுவோம். இது வந்து மட்டன் மீட் மசாலான்னு இருக்குது, பட் இது வந்து மட்டன் மசாலா, இது வந்து சிக்கன் மசாலா, இது வந்து கரம் மசாலா, இது வந்து கொரி பவுடர் அப்படின்னு ஒடிசாவில் மட்டும்தான் இது கிடைக்கும். தமிழ்நாட்டில் கிடைக்குமா இல்லைன்னு தெரியல, பட் இது ஒடிசாவில் கிடைக்கும். அதுக்கப்புறம் இது வந்து சீரக பவுடர். சீரக பவுடராக போட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டுக்கு. அதுக்கப்புறம் வந்து தனியா மசாலா வந்து இருக்குன்னா அதை எடுக்கலாம், எடுத்து காட்டுறேன் பாருங்கள். மல்லித்தூள், அதுக்கப்புறம் இது குழம்பு மிளகாத்தூள், இதையும் சேர்த்து இது பண்ணிக்கணும். டப்பா வந்து நான் இன்னும் வாஷ் பண்ணல. வாஷ் பண்ணதுக்கப்புறம் தான் நான் வந்து இதிலெல்லாம் ஆட் பண்ணுவேன். எப்போ மசாலா காலி ஆகுமோ அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிவிட்டு நான் இதுக்கப்புறம் போடுவேன். இதை நேற்று நான் மறந்துட்டேன், வாஷ் பண்ணாமல் விட்டுட்டேன். இன்றைக்கி நைட்டு இன்றைக்கி மதியத்துக்குள்ளே வாஷ் பண்ணி முடிச்சுட்டு இதை வந்து எல்லாமே போட்டு வைக்கணும். சரி, ஓகே, நம்ம வந்து சமையல் செய்ய ஆரம்பிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வெண்டைக்காய் வந்து இந்த அளவுக்கு வதக்குனாவே போதும். இதை வந்து ஒரு தட்டைக்கு எடுத்துடலாம். நான் ஆயில் ஊற்றிட்டேன். அரைச்சி வச்ச மசாலா வந்து நம்ம இதில் எடுத்து ஊற்றிக்கலாம். நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு பிரியாணியெல்லாம் அதுக்கப்புறம் பட்டை போட்டுக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து உங்கள்கிட்ட நான் என்னென்ன மசாலா காட்டியிருந்தேனோ அந்த மசாலா எல்லாமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், எல்லா மசாலாவும் எடுத்திருக்கேன். சில்லி பவுடர் மட்டும் இல்லை, தனியா மட்டும் கொஞ்சம் அதிகமாக எடுத்திருக்கேன். இது வந்து குழம்பு மிளகாத்தூள், சீரகம், இது வந்து சிக்கனு, இது வந்து மட்டன் மசாலா, இது வந்து கொரி மசாலா. இது மூணுமே நம்ம வந்து எல்லாத்தையுமே சேர்த்து இப்போது இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
நைட்டுக்கும் ஒரே வாட்டி சேர்த்து சமைச்சிடுறேன். ஸோ அதனால் கொஞ்சம் அதிக அதிகமாக எடுத்திருக்கேன். மஞ்சள் தூள் இப்போ வந்து ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கினாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இதில் வந்து ஸ்பெஷல் ஒன் வந்து மாங்காய் வத்தல் போடணும். நம்ம கொதிக்கும்போது, குழம்பு கொதிக்கும்போது அப்போ தான் போடணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஊற வச்சு விட்டுட்டோம்னா நல்லா இருக்காது. ஓகே, இது நல்லா குக் ஆகட்டும். ஃப்ரெண்ட்ஸ், மூணு வத்தல் எடுத்திருக்கேன். நல்லாவே சாஃப்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா? நல்லா சாஃப்டாக இருக்குது. அதனால் இது தண்ணியில் ஊற வைக்க வேணாம். ஹார்டாக இருந்தால் மட்டும்தான் தண்ணியில் ஊற வைக்கணும். இப்போ வந்து மசாலா கிரேவி ஆகிட்டுருக்கு. இது நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறம் உருளைக்கிழங்கு எடுத்து இதில் போட்டு அதை கொதிக்க வச்சதுக்கப்புறம் வெண்டைக்காவை போடணும். நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணி முடிச்சுக்கிட்டாச்சு. இப்போ வந்து வத்தலை வந்து இதில் போட்டுக்கலாம், மாங்காய் வத்தலை. இப்போ வந்து உருளைக்கிழங்கு வேக வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை எடுத்து இதுக்குள்ளே ஊற்றிக்கலாம். தண்ணியோடு ஊற்றிக்கிட்டா தான் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அதனால் தண்ணியோடு ஊற்றிக்கிட்டேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும்னா கூட தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா நைட்டுக்கும் சேர்த்து சமைக்கிறேன் அப்படின்னும் போது இன்னும் தண்ணி வேணும். இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் வெண்டைக்காவை போட்டுக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து வெண்டைக்காவை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதுவும் வந்து ஒரு 10-15 நிமிஷம் கொதிச்சிச்சுன்னா குழம்பு ரெடி. மேலே மட்டும் கரம் மசாலா போட்டுட்டோம்னா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வெண்டை குழம்பு செம்மையாக இருக்கும் இந்த மாதிரி ஸ்டைலில் செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் கரம் மசாலா போட்டுட்டேன். கரம் மசாலா போட்டு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து தட்டு இந்த மாதிரி மூடி வச்சிட்டோம் அப்படின்னா சாப்பிடும்போது எடுத்தோம்னா ரொம்ப வாசனையாக இருக்கும். ஓகே, சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு. வெறும் சாப்பாடு மட்டும் இருக்குது. சாப்பாடு வந்து பார்த்துட்டு தண்ணி வடிச்சிட்டு எடுத்துகிட்டு வந்து வைக்கணும். இன்றைக்கி நேரமே சரியில்லை. இங்கே பாருங்கள், தண்ணி அடி பம்பில் வந்து தண்ணி வரல. அடுத்தவங்க வீட்டில் போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்தோம். ஒரு சட்டி எடுத்து வச்சுருக்கேன், குடிக்கிறதுக்காக தண்ணி செப்பரேட்டாக எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், நான் இப்போது அடி பம்ப் அடிக்க போகிறேன். எப்படி தண்ணி இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா?
சுத்தமாகவே வரல, லூஸ் ஆயிடுச்சு இது. அப்படியே தண்ணியே காணோம். இது வந்து இங்கே ஓப்பன் பண்ணி அதை ரெடி பண்ணால் தான் தண்ணியே வரும். சுத்தமாக இல்லை. இங்கே பாருங்கள், அவ்வளோதான், தண்ணியே வராது. பாத்திரம்லாம் அப்படியே கிடக்கு. இன்னும் மாமியார் வந்து அடுத்தவங்க வீட்டில் போயிட்டு குளிக்க போயிருக்காங்க. இந்த சட்டியில் தான் எடுத்து வச்சுருக்கோம் தண்ணி குடிக்கிறதுக்கு, ஏதாவது வாஷ் பண்ணுறதுக்கு இதில் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ கிளைமேட் வந்து பரவாயில்ல, கொஞ்சம் வெயிலாக இருக்கிற மாதிரி இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, வெண்டைக்காயில் நல்லா பூ பூத்துருக்கு. ரெண்டு வெண்டைக்காய் இங்கே ஒன்று, அங்கே ஒன்று வெண்டைக்காய் வந்திருக்கு பாருங்கள். இப்போ நல்லா வளர ஆரம்பிச்சிருச்சு மழை வந்ததுனால என்னென்னு தெரியல. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், பொய் சாகம் வந்து ரொம்ப வளர ஆரம்பிக்கல, அப்படியே நின்றுச்சு. இங்கே பலாக்காய் சாப்பிட்டுட்டு போட்டிருந்தாங்க, பலாக்காய், பலாப்பழம். அதை செடி வந்திருக்கு பாருங்கள். இங்கே நிறைய இடத்துல வந்திருக்கு. இது அந்த இடத்துல நிறைய வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான சாப்பாடு வந்து பாருங்கள், வெண்டை குழம்பா, உருளைக்கிழங்கு போட்டு வெண்டை குழம்பா வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சாப்பாடு, உப்பு கொஞ்சம் சைடில் எடுத்திருக்கேன். ஓகே, நான் சாப்பிட போகிறேன். நீங்கள் வாங்க சாப்பிட்லாம் எல்லோரும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நேற்று சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா please like and share, subscribe பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, பாய் எல்லாருக்கும்.